ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடியவரும் பதட்டமில்லாமல் பக்தியுடன் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி சந்திர பகவான் சிறந்த யோகத்தை அளிப்பாருங்க. பண வர வரும் தேதிகள் உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஐந்து ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினைந்து பதினேழு பதினெட்டு இருபது இருபத்தொன்று இருபத்தி மூணு போன்ற தேதியில் நிச்சயம் பண வர வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள், குறிப்பாக அந்த சந்திராஷ்டம நாட்களை ஏன் நம்ம அழுத்தி சொல்கிறோன்னா, இந்த நாட்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதட்டம், பயம், அதே மாதிரி டென்ஷன், தேவையில்லாத சண்டைகள்லாம் வரக்கூடுங்க. இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமாக கவனமாக தான் இருக்கணும். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நண்பகல் பன்னெண்டு முப்பது மணி முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் ரெண்டு முப்பது மணி வரை கிட்டத்தட்ட இரண்டரை நாட்களை முழுமையாக சந்திராஷ்டமம் இருப்பதால் அனைவரிடமே வந்து சற்று கவனத்துடன் இருங்க. குறி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிகுந்த ஒரு கவனம் வந்து தேவைப்படக்கூடுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவு வரக்கூடும். காதலர்கள் விட்டு கொடுத்து போங்க. வேலை செய்யும் இடத்துல வந்து நிச்சயம் அமைதியை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுக்குங்க. காரிய தடை விலக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வந்து வடைமாலை சாத்தி விட்டு போகலாம். அதே டைமில் விநாயகருக்கு வந்து அருகம்புல்லும் சாத்தி விட்டு நீங்கள் வெளியே போகலாம். வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் ஒருவருக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை வந்து சொல்லக்கூடிய இடங்க. அதாவது ஜீவனம், கௌரவம், உங்களுடைய தொழிலெலாம் எப்படி அமையும்னா பத்தாம் இடம் தான். அப்போ பத்தாம் இடத்தின் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் ஏழாம் இடத்தில் நிற்பதால், மேலும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் நிற்பதாலும் வேலை தொழில் வந்து சிறப்பாகவே இருக்க கொடுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பல சிக்கல்கள் வந்து போகும். பின்பு வந்து பார்த்தீங்கன்னா புதிய முதலீடு செய்து வியாபார உற்பத்தியை பன்மடங்கு உயர்த்தி காட்டுவீங்க. வணிகம் சார்ந்த விஷயங்களில் லாபம் அதிகரிக்க கொடுங்க. மேலும் உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், கட்டுமான தொழில் செய்யக்கூடியவர்கள், வாகன தயாரிப்பாளர்கள், சிறு குறு வியாபாரிகள், பால் வியாபாரிகள், ஜவுளித்துறை உள்ளவர்கள், மில் ஆலை தொழில் செய்யக்கூடியவர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கைமேல் பலன் கிடைக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனவரவு வந்து திருப்தியாகவே இருக்கக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தேடிக்கொண்டு இருந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா சுலபமாக கிடைக்க கிடைத்து விடுங்க. பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும். அதாவது பத்தாம் இடத்துல ஒரு கிரகமாச்சும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுபகிரகமான குருவே இருப்பதால் உங்களை உயர்ந்த நிறுவனங்களில் அதிக சம்பளத்தின் வேலையில் வந்து நல்ல மாற்றங்களை கொண்டு கொடுப்பாருங்க. எட்டில் சனி இருப்பதால் சற்று அலைச்சல்கள் வந்து போகும். உயர் அதிகாரிகளிடம் கவனமாக இருங்க. கம்ப்யூட்டர் துறை முதல் கவர்மெண்ட் வேலையாட்கள் வரை அத்தனை பேருக்குமே தன்னம்பிக்கையுடன் தனி கௌரவம் ஏற்படும் மாதமாக இருக்கும். வருமானமும் கூடுதலாகவே வரக்கூடுங்க. வெளிநாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டாகக்கூடும். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் வந்து அவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்து நீர் ராசியில் இருப்பதாலும் கடல் தாண்டிய பயணம் போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அவர் வந்து இருப்பார். மீன ராசி வந்து ஒரு நீர் ராசி. எனவே உங்களுக்கு வந்து நல் வழியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். Dubai, Malaysia, Singapore, Canada, U K போன்ற நாடுகளில் வேலை கிடைக்கப்பெறுவீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்குரிய சனி பகவான் எட்டாம் இடத்தில் மறைவதால் அவரே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருப்பது திருமண யோகமானது சற்று தள்ளி போகுங்க. உங்கள் ஜாதகத்தில், அதாவது பிறந்த ஜாதகத்தில் யோகமான என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அது நன்றாக இருந்தால் நல்ல மாற்றத்தை வந்து அவங்களே தருவாங்க. கல்யாண தடை வந்து நீங்கள் பெருமாள் கல்யாண உற்சவத்தில் வந்து பங்கு கொள்ளுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண கந்தசுவாமியை வணங்கி வர நிச்சயம் வந்து நன்மை உண்டாக கொடுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழியாத காவியம் காதல் வந்து ஒரு அழகான ஓவியம் தாங்க. கடகராசி அன்பர்களுக்கு காதல் எளிதில் வந்துருங்க. எப்படின்னா இந்த தாய் உள்ளம் கொண்ட உங்களுக்கு வந்து காதல் எளிமையான ஒன்று தாங்க. தெய்வீகமான காதல் பந்தம் கருத்து வேறுபாடுகள் இன்றி ஒன்று கொடுங்க. காதலை சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே வந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நிச்சயம் இந்த அஞ்சாம் இடத்தில் தாங்க காதல், இதயம், கவிதைகள், அந்த உங்களுடைய அதிர்ஷ்டம்லாம் அந்த அஞ்சாம் இடத்துல தாங்க. அப்போ காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மின்சாரம் போன்ற காதல் பாயும், காதலர்கள் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கக்கூடுங்க. உத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளை வரம், குலதெய்வம், புகழ், அதிர்ஷ்டம் என்பதை வந்து சொல்லக்கூடியது. உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி விருச்சிக செவ்வாய். அவர் உச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் இருப்பது மிக சிறந்த யோகத்தை வந்து பிள்ளை வரத்தின் மூலமாக கிடைக்கப்பெற செய்வாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்கு படித்து தேர்ச்சி பெறுவதற்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் அடிப்படை கல்வியில் சிறந்த மாணவராக பாராட்டு பெறுவீங்க. வருகின்ற பொது ஆண்டு தேர்வில் அதிக நேரத்தை வந்து நீங்கள் படிப்பதற்கு எடுத்துக்கொள்வீங்க. கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயம் வந்து அவர் ராசியையும் பார்ப்பதால் போட்டி பந்தயங்களில் புத்துணர்ச்சியுடன் நீங்கள் புதுமையும் படைப்பீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடத்தின் அதிபதி, அதாவது சுகஸ்தானம் வந்து ரொம்பவே முக்கியங்க. ஒருவருக்கு நாலாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அனைத்துமே கிடைக்குங்க. உங்கள் நாலாம் இடத்தின் அதிபதி துலாம் சுக்கிரன். அவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து சுகபோகத்தை வாழ்வை வந்து நிச்சயம் அளிப்பார். சொந்த வீடு, புதிய நிலம் போன்றவை நன்கு அமையுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வழியில் வரக்கூடிய சொத்து, அத்தை வழியே வரக்கூடிய சொத்துலாம் வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். முக்கிய முக்கியமாக பூர்வீக சொத்து வந்து இம்மாதம் உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாச்சும் இருந்தால் சாதகமாக வரக்கூடுங்க. வாகன அமைப்பும் சிறப்பாகவே அமையக்கூடும். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் ஐந்தாம் இடம் ஏழாம் இடங்களில் இருந்தால் நிச்சயம் சினிமாவில் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடுங்க. அதிகமான வருமானம் உண்டாகக்கூடும். வெள்ளித்திரை, சின்னத்திரை, மீடியா துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. பாராட்டும் பரிசும் மிகுந்த மனமகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு நிச்சயம் அளிக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அரசு கிரகம், அவர் ஏழாம் இடத்தில் இருப்பதும் மக்கள் மத்தியில் வந்து நல்ல பெயரை வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டியே வந்து இந்த ஏழாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தாலே நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாரு. புத ஆதித்ய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை வந்து தட்டில் வச்சியும் கொடுப்பாங்க. சூரியன் வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து அடிக்கல்லாக இருப்பாருங்க. மொத்தத்தில் இம்மாதம் கடகராசி என்பவர்களுக்கு பிரபஞ்சத்தின் அருளாசியுடன் நல்ல கிரகங்களுடைய வலிமையுடன் அனுகிரகத்தை பெறுவீங்க. பொது வழிபாடு, சிவ வழிபாடு பிரதோஷ நாள் என்று நீங்கள் செய்து கொள்ளலாம். மற்றும் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் சனீஸ்வர பகவானுக்கு நிச்சயமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு எழுதி பலம் போட்டுடுவாங்க. முடிந்தால் திருநள்ளாறு ஒரு முறை சென்று வாருங்கள், நலம் பெறுவீர்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். சுபமஸ்து. நன்றி, வணக்கம்.